எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது குறைகள் அனைத்துமே நிறைகளாக மாறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது வளமை நல்கக்கூடிய இந்த வைகாசி மாதத்தினுடைய முதல் நாள் அன்னைக்கு நம்ம வீடுகளில் எந்த மாதிரியான மங்கள பொருட்களை வாங்கணும், இந்த மங்கள பொருட்கள் வாங்குவதால் கிடைக்கக்கூடிய அளவில்லா பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக எல்லா மாதங்களுமே சிறப்பு வாய்ந்ததாக கருதப்பட்டாலுமே இந்த வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது இறைசக்தி நிறைந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய வைகாசி விசாகம், வைகாசி பௌர்ணமி இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு முருகப்பெருமான் அவதரித்த நாள் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய கோவில்களில் இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இது விஷ்ணுபதி புண்ணிய காலத்தினுடைய தொடக்கம் அப்படிங்கிற காரணத்தால் குறிப்பிட்ட பெருமாள் கோவில்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிறப்பான முறையில் அலங்காரங்கள், அபிஷேகங்கள் அனைத்துமே நடைபெறும். நம்ம சேனலில் கூட விஷ்ணுபதி புண்ணிய காலத்தினுடைய சிறப்பு என்ன, இந்த குறிப்பிட்ட வைகாசி முதல் நாள் நமக்கு பிறக்கும் பொழுதே மூன்று முக்கிய சிறப்புகளோடு வருது அப்படிங்கிறதால பெருமாள் கோவில்களுக்கு எந்த குறிப்பிட்ட பொருட்களை வாங்கி தரணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான தனி விளக்கப்பதிவு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வைகாசி மாதத்தினுடைய முதல் நாளை ரிஷப சங்கராந்தி அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. அதனால ஜென்ம சாபங்கள் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது பசுமாட்டிற்கு எந்த மாதிரியான உணவு வகைகளை நம்மளுடைய கைப்பட வாங்கி தரணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான விளக்கங்கள் கொண்டிருக்கக்கூடிய தனி பதிவு இருக்கு. நம்ம சேனல்ல பாருங்க. அதனோட லிங்கை கூட நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல அட்டாச் பண்றேன். தவறாம பார்த்து பயன்பெறுங்க. ஏன்னா இந்த மாதிரியான சிறப்புகள் நிறைந்த மாதம், நிறை சிறப்புகள் நிறைந்த நாள் அப்படிங்கிறது நமக்கு வருடத்துல எப்பயாவது தான் வரும். அப்படி அந்த நாளை நம்ம சரியா பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா கட்டாயம் நம்மளுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏறுமுனையா இருக்கும். சரி, இப்போ இந்த வைகாசி முதல் நாள் நம்ம வீட்டுக்கு வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள் என்ன அப்படிங்கிறத ஒன்னொன்னா பார்த்துடலாமா? முதல்ல ஏன் இந்த மங்கள பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்க தான் செய்யுது. ஏதாவது ஒரு முக்கிய விசேஷம் வருது அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை வாங்குவது அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையின் காரணமாக இந்த வைகாசி மாதத்தினுடைய முதல் நாள் இல்லை வைகாசி பௌர்ணமி இந்த மாதிரி முக்கியமான விசேஷ தினங்கள் வரும் பொழுது ஒரு சில மங்கள பொருட்களை அந்த நாளுக்குண்டான முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாளில் எந்த பொருளை வாங்கும் பொழுது அளவில்லா பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாங்கி வைத்து வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தடைகளும் தீரும், குறைகள் அனைத்துமே நிறைகளாய் மாறுவதற்குண்டான அருளும் கிடைக்கும். அப்படி அந்த விதத்துல இந்த வைகாசி முதல் நாள் நமக்கு பிறக்கும் பொழுதே கேட்டை நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருது. கேட்டையில பிறந்தா கோட்டை கட்டி வாழலாம் அப்படின்னு சொல்வழக்கம் இருக்கு. அப்படி அந்த விதத்துல இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான் அப்படின்னு சொல்லி இல்லாம அனைவருமே இந்த குறித்த நாளன்னைக்கு நான் சொல்லக்கூடிய மங்கள பொருட்களை வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். எளிமையான பொருட்கள் தான். முதல் முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் கண்டிப்பா வாங்கணும். பெருமாள் கோவில்களுக்கு போகும் பொழுது நீங்க பெருமாளுக்கு வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்யணும். அதே மாதிரி வீடுகளுக்கும் நீங்க மஞ்சள் குங்குமம் வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
அது மட்டும் இல்லாமல் இரண்டாவது முக்கியமான பொருள் பார்த்தீங்கன்னா வெற்றிலை, பாக்கு, பூப்பழம். ஒரு தாம்பூலத்திற்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் எல்லாமே நீங்கள் வாங்கி நாளைய தினம் வீட்டு பூஜை அறையில வைத்து வணங்கினாலே கண்டிப்பாக நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தவிடுபடியாகும். அடுத்ததாக இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் புதிய ஆடைகள் வாங்குவது அப்படிங்கிறது இந்த குறித்த நாளன்னைக்கு செய்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக மங்களத்தின் அடையாளமாக கருதப்படுது. மஞ்சள் குங்குமம் வாங்கும் பொழுது எப்படி வீட்டில் ஒரு சுபகாரிய தடைகள் விலகி சுபகாரியம் நடப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துமோ அதே போலதான் புத்தாடைகளை இந்த வைகாசி முதல் நாள் அன்னைக்கு வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பெரிய அளவில் வாங்கலை அப்படின்னு சொன்னால் கூட சுவாமிக்கு வஸ்திரம் வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை வீட்டில் யாருக்காவது ஏதாவது ஒரு வஸ்திரம் வாங்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இதை வாங்கி வைத்து வழிபடணும் அப்படின்னு சொல்லியில்ல, முதல் நாள் அன்னைக்கு உங்களுக்காக நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் முதல் நாள் அன்னைக்கு அணிந்து கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். சுவாமிக்கு வாங்கியிருந்தால் கோவில்களில் கொண்டு போய் கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா இது விஷ்ணுபதி புண்ணிய காலத்தினுடைய தொடக்கம் அப்படிங்கிறதால கோவில்களுக்கு நீங்கள் பெருமாள் கோவில்களுக்கு பச்சை கற்பூரம் வாங்கிட்டு போய் வைத்து வணங்கி வழிபாடு மேற்கொள்றீங்க பார்த்தீங்களா. அப்படி நீங்கள் வாங்கி தரக்கூடிய பச்சை கற்பூரத்தை கோவிலில் கொடுத்துட்டு நீங்கள் மறுபடியும் வீட்டுக்கு கொண்டு வந்து வீட்டு பூஜை அறையிலையும் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். ஒருவேளை கோவில் சென்று வழிபாடு மேற்கொள்ள முடியல, பெருமாளுடைய பாதத்தில் வைத்து வணங்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நாளைய தினம் வீட்டிற்கு நீங்கள் பச்சை கற்பூரம் வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வாங்கிட்டு அதை நீங்கள் வீட்டு பூஜை அறையில வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த பச்சை கற்பூரத்தினுடைய சிறப்பை நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். எப்பேற்பட்ட பண கஷ்டங்கள் இருந்தாலுமே அந்த பண கஷ்டங்களை துரத்தி நமக்கு பணம் பெருகுவதற்குண்டான அருளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த பொருள்னா அது இந்த பச்சை கற்பூரம். அதனால கட்டாயம் நாளைய தினம் கோவில்களுக்கு இல்லைன்னா நீங்கள் வீடுகளுக்காவது பச்சை கற்பூரம் வாங்குவது அப்படிங்கிறது செய்யணும். வாங்கி வைத்து வணங்கி வழிபாடு மேற்கொள்வதோடு மட்டும் இல்லாமல் பணம் வைக்கக்கூடிய இடங்கள்ல இப்போ ஆண்கள் பெண்கள் பயன்படுத்தக்கூடிய பர்சில் கூட ஒரு வஸ்திரத்திலேயோ இல்லை ஒரு வெள்ளை காகிதத்திலேயோ மடித்து வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு துண்டு எடுத்து நீங்கள் மடித்து வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதே மாதிரி வீடுகளில் பணம் வைக்கக்கூடிய பணப்பெட்டியிலையும் இந்த பச்சை கற்பூரத்தை வைப்பது அப்படிங்கிறது கட்டாயம் பண முடக்கங்கள் அனைத்துமே தீரும், பணம் பெருகுவதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். அடுத்தபடியாக நாளைய தினம் நல்ல வாசனையுள்ள வெள்ளை நிற மலர்கள், மஞ்சள் நிற மலர்கள் கண்டிப்பாக நீங்கள் வாங்கி இறைவனுக்கு சமர்ப்பிப்பது அப்படிங்கிறத செய்யணும். இந்த மஞ்சள் அப்படின்னு சொன்னாலே அது மங்களத்தின் அடையாளமாக கருதப்படக்கூடிய ஒரு நிறம் அப்படிங்கிறதாலையும் இந்த வியாழக்கிழமை நாள் அப்படிங்கிறது நமக்கு வியாழக்கிழமை நாள் அன்னைக்கு தான் வைகாசி முதல் நாள் வருது இல்லைங்களா. வியாழக்கிழமை அப்படிங்கிறதே குரு பகவானுடைய அருளை பெறுவதற்குண்டான ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள் அப்படிங்கிறதால இந்த மஞ்சள் நிறத்துக்கு முக்கியத்துவம் தருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால மஞ்சள் நிற பூக்களை வாங்கி வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களை அலங்கரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதே போல வாசனையுள்ள வெள்ளை நிற மலர்களுக்கும் நாளைய தினம் முக்கியத்துவம் தருவது அப்படிங்கிறது சகலவிதமான நன்மைகளையும் பெற்றுத் தருவதில் துளியும் சந்தேகம் இல்லை.
இப்படி
இந்த மங்கள பொருட்கள் அனைத்தையுமே வாங்கி வைத்து வணங்கி வழிபாடு மேற்கொள்வதோடு மட்டும் இல்லாமல் நாளைய தினம் வீடுகளில் தீபமேற்றி வணங்கி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது நீங்கள் ஏற்றக்கூடிய தீபத்தில் நீங்கள் சேர்ப்பது நல்லெண்ணெயாக இருந்தாலும் சரி, நெய்யாக இருந்தாலும் சரி, அது கூட ஏலக்காயினுடைய விதை பகுதியும் சேர்த்து நீங்கள் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது பெருமாளுக்கு உகந்தது, ஏலக்காய் அப்படிங்கிறதும் பெருமாளுக்கு உகந்தது. இப்படி இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் தொடங்கக்கூடிய நாளைய தினம் அதிகாலை நேரமாக இருந்தாலும் சரி, பிரம்ம முகூர்த்தமாக இருந்தாலும் சரி, மாலை நேரமான விஷ்ணு முகூர்த்தமாக இருந்தாலும் சரி, எப்போ தீபமேற்றி வழிபாடு மேற்கொண்டாலும் சரி, இல்லை இரண்டு வேளையுமே தீபமேற்றி வழிபாடு மேற்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த ஏலக்காயினுடைய விதை பகுதியை தீபத்தில் ஏற்றி வணங்கும் பொழுது சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் வீடுகளில் பெருகுவதற்குண்டான அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறதே விஷ்ணு பகவானை போற்றி வணங்கக்கூடிய காலம் அப்படிங்கிறதால இந்த குறிப்பிட்ட காலம் தொடங்கக்கூடிய வைகாசி முதல் நாள் இந்த தீபத்தை வீடுகளில் ஏற்றும் பொழுது இந்த நறுமணம், அந்த தீபம் ஏற்றும் பொழுது எழக்கூடிய நறுமணம் எப்படி வீடு முழுக்க நிறையுதோ அந்த நறுமணத்தின் காரணமாகவே வீட்டில் இறைசக்தி சூழும். இறைசக்தி சூழ்ந்தாலே எல்லா விதமான கஷ்டங்களும் பறந்தோடி போகும். சாதாரணமாக தீபம் ஏற்றும் பொழுது ஒவ்வொரு நாளுமே நம்ம வீடுகளில் ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி அப்படின்னு சொல்லி தீபம் ஏற்றும் பொழுது அந்த விளக்கானது எப்படி பிரகாசமாக எரியுதோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையும் பிரகாசமாகும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சர்வமங்கள மாங்கல்யம் அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தை சொல்லி ஏற்றக்கூடிய வழக்கமும் இருக்கும். எது எப்படி இருந்தாலும் சரி, இந்த வைகாசி முதல் நாள் நீங்கள் வீடுகளில் தீபம் ஏற்றும் பொழுது ஓம் நமோ நாராயணாயா, ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி, இல்லை சர்வமங்கள மாங்கல்யே அதை கூட நீங்கள் சொல்லி நீங்கள் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஆனால் கட்டாயம் நாராயணனுடைய மந்திரத்தை நீங்கள் வீடுகளில் சொல்லும் பொழுது, உங்களுடைய வாய்ப்பட சொல்லும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குறைகள் அனைத்துமே நிறைகளாய் மாறும். இப்போ நம்ம ஓரளவுக்கு எந்த மாதிரியான மங்கள பொருட்களை வாங்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? வளமை நல்கக்கூடிய இந்த வைகாசி மாதம் அனைவருக்குமே இருக்கக்கூடிய குறைகள் அனைத்துமே கலைந்து நிறைகளாய் மாறணும் அப்படின்னு சொன்னால் இந்த மங்கள பொருட்களை வாங்கி வைத்து வழிபட்டாலே கட்டாயம் வாழ்க்கையில நல்ல ஒரு திருப்பங்கள் ஏற்படுவதில் சந்தேகமே இல்லை. இப்படி இந்த பதிவில் சொன்ன விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக பின்பற்றி நாளைய தினம் எல்லா விதமான வளங்களும் வீடுகளில் நிறைவதற்குண்டான அருளை பெறணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.